இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் சிலைகள் உண்மையின் வெளிச்சம். பழமையான பாபிலோனியா நகரம். மக்கள் அனைவரும் சிலைகளை வழிபட்டு வந்தனர். அவர்களின் தந்தை ஆசர் சிற்பி. அவர் கல்லாலும் மரத்தாலும் சிலைகளை செதுக்கி மக்கள் அவற்றை தெய்வமாக போற்றுவதை பார்த்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிறு வயதிலேயே சந்தேகமடைந்தார். ஒரு நாள் அவர் தந்தையிடம் கேட்டார், அப்பா, நீங்கள் செதுக்கிய சிலைகளை ஏன் வழிபடுகிறீர்கள்? அவை பேச முடியாது, நம்மை காப்பாற்ற முடியாது. ஆனால் தந்தை கோபமடைந்தார். நீ மூடியாக இருக்காதே, இது எங்கள் மூதாதையர்களின் வழக்கம் என்றார். ஒரு நாள் நகரத்தில் பெரிய திருவிழா. மக்கள் அனைவரும் நகரை விட்டு வெளியேறினர். சிலைகள் வைத்திருந்த இடம் வெறிச்சோடு இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிலைகள் வைக்கப்பட்டுள்ள இடத்திற்குள் நுழைந்தார். பல சிறிய சிலைகள் உணவுகளுடன் இருந்தன. அவர் சிரித்து கொண்டு கேட்டார், ஏன் உண்ணவில்லை? ஏன் பேசவில்லை? எதுவும் பதிலில்லை. அவர் கோடாரியை எடுத்துக்கொண்டு சிறிய சிலைகளை முற்றிலும் உடைத்தார். ஆனால் நீ பெரிய சிலையை மட்டும் அப்படியே விட்டுவிட்டு அதன் தோளில் கோடாரியை தொங்கவிட்டார். தாட்டு தா மக்கள் திரும்பி வந்தபோது அடுத்த நாள் மக்கள் கோயிலுக்குள் நுழைய அவர்கள் அதிர்ச்சியில் உறைந்து விட்டார்கள். என்ன நடந்தது? எங்கள் கடவுள்கள் யார் செய்த தீவிரத்தின் காரணமாக இப்படி நொறுங்கிவிட்டன? மக்கள் அலறினர். சிலர் நினைத்தனர், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்பொழுதும் இதை எதிர்த்து வந்தார். நிச்சயமாக இதை அவர் செய்திருக்கலாம். அவரை அரசன் நம்ரூத் முன்னே அழைத்துச் சென்றனர். அரசன் கோபமாக கேட்டான், இந்த சிலைகளை உடைத்தது நீயா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அமைதியாக பெரிய சிலையை சுட்டிக்காட்டி கேட்டார், இந்த பெரிய சிலையை பாருங்கள், அது மிக வலிமையானது. அதுதான் இதை செய்திருக்கலாம். நீங்கள் அதோடு பேசி பாருங்கள். மக்கள் திடுக்கிட்டார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டனர். சிலைகள் பேச முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்து விட்டார்கள். அவர்கள் தலைகுனிந்து கொண்டு, ஆமாம், எங்கள் கடவுள்கள் பேசவே முடியாது, அவை எதையும் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். மக்கள் உண்மையை உணர்ந்து கொண்ட போதிலும் அதை மறுத்தனர். இதன் தொடர்ச்சியை அடுத்த தொடரில் பார்க்கலாம்.